கேட்கறது எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடும் அப்படின்னா எல்லாரும் நல்ல எண்ணத்தோட தவறு செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட ரொம்ப குறைச்சலா தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் என்ன என்ன மனசுல வரும்னா அதுதான் ஒரு வழி இருக்கே. எந்த வழி? பால் அபிஷேகம் பண்ணா கேட்டதெல்லாம் கிடைச்சிடும்னு. அது ஒன்னே அவங்கள தவறு செய்ய வழிவகுத்துரும். அதனால தான் கர்மான்ற ஒரு விதியை உருவாக்கி அந்த கர்மாக்கு விதி விலக்கு யாருமே கிடையாது. ரிஷிகளும் கிடையாது, முனிவர்களும் கிடையாது, தேவர்களும் கிடையாது. ஒருத்தன் எப்படிப்பட்ட செயலை செய்கின்றானோ அந்த செயலுக்கு தகுந்த பலன் ஒருத்தனை வந்தே தீரும். அதனால்தான் நான் தவறு செய்யக்கூடாதுன்ற எண்ணம் கொஞ்சனா மனசுல இருக்கு. நான் ஒருத்தருக்கு கெடுதல் செய்தால் அது திரும்ப என்னவா வரும்? எனக்கே கெடுதலா வரும்ன்ற எண்ணம் நான் தவறு செய்யக்கூடாதுன்ற ஒரு சுய கட்டுப்பாட்டை ஒழுக்கத்தை கொடுக்குதுன்னா அது இந்த கர்மான்ற ஒரு விஷயம்தான்.